ட்ரீட்.
கார் வாங்கியிருக்கோங்கிற நம்ப மாட்டேங்கிறாள்.
சந்தோஷம் தானே.
Surprise surprise.
Car வாங்கினாக்க நல்லா தானே, சந்தோஷம்.
இல்லை, இன்னும் ஸ்டோர் ரூம்ல இருந்தே எடுக்கல. வீட்டுக்கு வந்திருந்தப்பயே இந்த மாதிரி எனக்கு வாட்செல்லாம் கட்டணும்னு ஆசை பாப்பா அப்படின்னு சொன்னீங்க. நம்ம வீட்டில் ப்ரொமோஷனுக்கு ஒரு வாட்ச் வந்து வந்துச்சு. அதோட சார்ஜர் நம்ம எங்கிட்டு போட்டோம்னே தெரியல. வீட்டுக்கு வர மாட்டாங்க, செய்ய மாட்டாங்கன்னு
எப்படி? அப்புறம் சும்மா
இந்த பிள்ளை நினைச்சாலும் நினைச்சிருக்கேன். எனக்காக சொல்லு.
இல்ல இல்ல, அப்படிலாம் நினைக்கல.
உன்னை பார்த்தாலும் நினைப்பாங்க உண்மையிலே.
போ, ஏதாச்சும் என்னை ஒன்று சொல்லிக்கிட்டே தான் பாப்பா.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து பிரீதா பாப்பா வீட்டுக்கு வந்து போக போகிறோம்.
ஆமாம்,
பிரீதா பாப்பா வீட்டுக்கு
போக போகிறல போன வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இது வந்து நேற்று போனது, இன்றைக்கி இன்ட்ரோ எடுக்கிறோம்.
அந்த வீடியோக்கு நம்ம வந்து இன்ட்ரோ எடுக்க முடியல.
அப்படித்தான் வரும்.
ஏன்னா நம்ம நைட்டு ட்ராவல் பண்ணனால நம்ம அப்படியே போயிட்டோம், அவசரத்தில் கொஞ்சம் போயிட்டோம், இன்ட்ரோ எடுக்க முடியல. போயிட்டு வந்து வீடியோவோட எண்டு எடுத்துகிட்டு இன்ட்ரோ எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி நான் வந்து வேற ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த காஸ்டியூம் போட்டிருக்கேன். இதே காஸ்டியூமில் இன்ட்ரோ எடுத்துடலாம் அந்த வீடியோக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அங்கே போனப்போ நம்ம என்னென்னலாம் பண்ணோம், யார் யாரெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன மீனா மேக்கப் ஓவராக இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நான் வந்து ஷார்ட்ஸுக்காக எப்படி கிளம்பியிருக்கேன். மேக்கப்லாம் கிடையாது, லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், மாய்ஸ்சரைசர் வந்து நிவ்யா போட்டிருக்கேன். போயிடலாம். இப்போ நம்ம வந்து ரெகுலராக வாங்குற ஃப்ரூட்ஸ் கடைக்கு தான் போயிட்டுருக்கோம். நாளைக்கு நம்ம வந்து அண்ணியை வந்து பார்க்க போகிறோம். அதனால இப்போ டவுனுக்குள்ளே வந்து வந்திருக்கோம், ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்ப்பா. எங்க தம்பி?
அவன் விட்டு வந்தாச்சு அவனை, அவன் அவங்க ஆயா வீட்டுக்கு ஓட்டிட்டான்.
வீட்டில் இருக்கான். சீரியஸாக நம்ம இப்போ என்ன வைப்பா நம்ப மாட்டேங்கிற.
ட்ரீட்.
கார் வாங்கியிருக்கோங்கிற நம்ப மாட்டேங்கிறாள்.
சந்தோஷம் தானே.
Surprise surprise.
Car வாங்கினாக்க நல்லா தானே, சந்தோஷம்.
இல்லை, இன்னும் ஸ்டோர் ரூம்ல இருந்தே எடுக்கல.
ஆமா, கார் வாங்கறலாம் பண்ண பெரிய அதிசயம் ஐயா.
ஸ்டோர் ரூம்ல இருந்தே இன்னும் எடுக்கல.
ஆ,
சீரியஸா தான் என்னால நம்ப மாட்டேங்கிற. சர்ப்ரைஸ்.
சொல்லுமே, படம்லாம் நடிக்கிறீங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் தருவாங்க, வாங்கிருப்பீங்க.
ஒரு ஆளு போதும்.
2 கோடி.
அது அது 1000 ரூபா முதல்ல தாண்டுதான் பாரு, போயிட்டா கோடி கணக்கு.
வெள்ளை பார்த்து இருக்க.
பாப்பா டெம்பர் ஓட்டி ஒன்று எப்போ ஃப்ரீயா இருப்பேன்?
நான் எப்பவுமே ஃப்ரீ இல்லை, இருந்தாலும்.
பாப்பா எனக்காக ஸ்மார்ட் வாட்ச் வாங்கி வச்சிருக்காளா?
டன்டடாய்.
இது எப்படின்னு 10 நாளாக வெளியில் கிடக்கு.
ஏய் நிப்பாட்டு, நான் வாட்ச் கட்டுவேன்.
ஆ சரிங்க.
2 வாரம் இருக்கும்.
பாப்பா எனக்கு இந்த மாதிரி வாட்செல்லாம் கட்டணும். நான் எனக்கு ப்ரொமோஷனுக்கு ஒன்று வந்துச்சு பாப்பா, அது அவ்வளோதான் பாப்பா.
ம்.
இந்த மக்கள் கைவலி.
சும்மாவே என் பொண்டாட்டியை கையில் ஒடிக்க முடியாது. இதுல என் பொண்டாட்டி வாட்ச் கட்டி போட்டு போயிட்டானா குலுக்கு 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 குலுக்குன்னு இருக்கும் பாரு.
இவங்க எப்பவுமே வாட்ச் கட்டணும். இனிமே ஒரு பிரேஸ்லெட் இங்க போட்டு ஒரு வாட்ச்.
சொல்லு பாப்பா, நான் 3 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், உன் வெளியில ஒரு பிரைஸ்லெட் வாங்கி கொடு. வாட்ச்
பிறந்த நாள் கிஃப்ட்
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி. ஆன் பண்ணி காமிங்க,
பிறநாள் கிஃப்ட்.
இப்போ தான் வந்து
ஆன் பண்ணி.
இல்ல பாப்பா வீட்டுக்கு வந்திருந்தப்பயே இந்த மாதிரி எனக்கு வாட்செல்லாம் கட்டணும்னு ஆசை பாப்பா அப்படின்னு சொன்னீங்க.
சேர்ந்துருக்கேன்.
நம்ம வீட்டில் ப்ரொமோஷனுக்கு ஒரு வாட்ச் வந்து வந்துச்சு. அதோட சார்ஜர் நம்ம எங்கிட்டு போட்டோம்னே தெரில. வாட்ச் கட்டிட்டு போவோம், ஆனால் அதில் மணியெல்லாம் பார்க்க மாட்டோம். சும்மா எல்லாரும் வாட்ச் கட்டிருக்காங்களே நம்மளும் வாட்ச் கட்டிட்டு போகணுன்ட்டு.
அது ஆன் கூட ஆகாது.
ஆமா பாப்பா, ஆனே திடீர்னு மணி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறோம்னா சொல்லி எடுத்தேன் மணி இத்தனைங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படிதான் இந்த வயசானவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, பாப்பா மணி எத்தனை பார்த்து சொல்லியாமா, மணி எத்தனை பார்த்து சொல்லுவேன் அப்படிம்பாங்க. செல்லு எடுத்தேன் பார்த்து சொல்லுவேன், இதை பார்க்கவே மாட்டேன். ஏன்னா எல்லாரும் கட்டியிருக்காங்க நம்மளும் கட்டணும் அப்படின்ட்டு கட்டிட்டு போவேன். வாட்ச் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தேன். பாப்பா எனக்கு வந்து வாட்ச் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
என்ன அது முந்திரி பழமா?
குட்டியை கட்டிட்டு வரப்பா
வாட்ச், நல்லா இருக்குங்க.
சரி
எடுத்துக்கோப்பா.
கருப்பு குட்டியை.
மணி எத்தனை தெரியுமா?
10.
மணி 10:20. நம்ம தான் தூங்கலைன்னா இப்போ இதுல தூங்க விடாம உட்கார வச்சிருக்கோம்.
ம் அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் விளக்கமா எடுத்து அடிச்சு ரெண்டு பேர்த்து விரட்டிடுவோம் பாரு.
அப்படிலாம் இல்லை, இவங்க அடுத்து ஆக்ட்ரஸ்லாம் ஆயிடுவாங்க, பெரிய பெரிய
அடுத்து
ஐயோ ஏமா கம்முன்னு இருமா, நீ வேற ஏமா
படம் நடிப்பாங்க, அப்புறம்லாம் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க.
நீ இப்படிலாம் சொல்லேன்னா நான் இப்பயே கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்ன இல்லை
நீங்க தான் வந்து அப்புறம் நம்மளா தேடி போய்
ஆமா ஏன்
ஏஹ
பார்க்கணும்.
அப்படின்னா
இல்ல நான் சொல்றேன், இல்ல நான்
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும்.
சரி சொல்லு,
சொல்றேன், ஷூட்டிங் போன 2 மாசத்துல இருந்து என் கூட பேசல, நான் ஃபோன் பண்ண எடுக்கல. அப்புறம் நான் இன்னைக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நீங்க திண்டுக்கல் வந்தா வாங்கன்னு, அதனால தான் வந்திருக்காங்க.
எனக்கு இது தெரியாது, உண்மையிலே எனக்கு தெரியாது. நான் வந்த உடனே தான் நான் கேட்டேன், வந்துட்டோம் பிரீதா பாப்பா பார்த்துட்டு போயிடுவோமா அப்படின்னா, சரி பாப்பா வேறு ஃபோன் பண்ணிச்சு அப்படின்னு.
சொல்லலை நான் அப்ப. நான் உனக்கு கால் பண்ணனா?
இல்ல இவர் கால் பண்ணாரு, நீங்க கால் பண்ணல.
ஏய் ஏன் நான் கால் பண்ணேன் உனக்கு? நீ வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டு இருந்தல 8 o'clock கால் பண்றேன் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.
நான் தான் இவருக்கு ஃபோன் போட்டு இவர் சொன்னாரா நான் பிரீதா பாப்பா வீட்டுக்கு போயிட்டு போவோமா அப்படின்னு. ஆ சரிங்க அப்படின்னு கால் பண்ணு.
ம்
அப்போ நான் என்ன வாங்கிட்டு இருந்தனால இவர்கிட்ட கொடுத்து போனேன், இல்லைன்னா நான் தான் பேசியிருப்பேன் அவங்ககிட்ட.
சரி, நான் நீங்க ஃபோன் பண்ணி எடுக்காதனால பேசலன்னு நினைச்சேன்.
அப்படிலாம் இல்லை. பாத்தியா பயவில் எப்படி நினச்சிருக்குன்னு? என்ன பாப்பா எல்லாரும் மாதிரி என்னையும் நினச்சிட்டு அப்படிலாம்
இல்லை இல்லை நான் உண்மையிலே எங்கே நீ பேசுனாலும் தெரியாது, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனா எனக்கு தெரியவே தெரியாது.
நீ இன்னைக்கு என்னை செருப்பை கழட்டி அடிச்சுட்டு நாளைக்கு வாக்கான்னு சொன்னாலும் நான் வந்துடுவேன்.
திண்டுக்கல் வந்தால் சரி பிரீதா பாப்பா வீட்டு போயிட்டு போயிடுவோமா அப்படின்ட்டு
அப்படிலாம் செய்ய மாட்டேன்.
அப்படிலாம் இருக்க மாட்டேன் நான்.
இப்போ இன்னைக்கே அடிப்பேன்றியா?
என்னைய போய்
நாளைக்கு வரணும்.
ஏன் சில பேர் வந்து நல்லா உருகி உருகி பேசுவாங்க, ஆனா அந்த பக்கம் போயிட்டு உங்களை இப்படி பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். எதா இருந்தாலும்
எல்லாருமே அப்படித்தான் பாப்பா இருக்காங்க.
எப்பயுமே மனசுன்னு ஒன்று இருந்தால் காசு வேணா ரெண்டு பேரும் நாலு
நீ என்னை பிடிக்கலன்னா டேரக்டா
ம்
போங்க.
மூஞ்சுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிடல. என்ன சொல்ற?
என்ன பிரித்தா வேணும்னா எப்போனாலும் நம்ம பேசணும். அது ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒரு
நேரமே கிடைக்கல பாப்பா.
அப்பெல்லாம் நான்
ஏன்னா ஒரு பெருமையா நினைச்சுக்கலாம், பரவாயில்ல.
இவங்கள வேணா அப்படி நினைப்பேன். ஆனா ராபர்ட் அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்.
ஏய் என்ன என்னைய அப்படி நினைப்பேன்னு சொல்லிவிட்டேன். என்ன உங்க அண்ணனுக்கு வக்காலத்து வரியா?
ஃபன் இப்படி இவங்களை வந்து இரிட்டேட் பண்றதா எங்க ரெண்டு பேர்த்தோட வேலை. அதனால அப்படி சும்மா ஃபன் பண்றேன்.
ரொம்ப வெறுப்பேத்திக்கிறீங்க.
இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, ஸ்நாக்ஸ் வாங்க போனோமா, ஒரு ஐயா வந்தார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இது வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் ஏங்க எனக்கு ஒரு இது மட்டும் வாங்கி கொடுங்க, சின்ன பிள்ளை கேட்குது வாங்கி குடியா அப்படின்னு.
அங்க போய் இன்சல்ட் பண்ற
சின்ன பிள்ளையாட்ட கேட்குது. நான் என்ன வச்சேனே, இங்கே சின்ன பிள்ளை மாதிரி கேட்க, வீட்டில் வந்து 10 தலை பத்திரகாளி மாதிரி ஆடணும் என்ன அப்படின்னா
கடுப்பா வருது பாப்பா. இப்படி இன்சல்ட் பண்றப்ப எனக்கு
சரி சரி.
என்ன. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொன்னார், இத்தனை பையன் நான் எப்படிங்க இப்படின்னு தெரிஞ்ச ஒரு கட்ட பையன் எடுத்து இருப்பேன் அப்படின்னு. ஏப்பா நீயா சொல்லி ஏதாவது வாங்கிட்டு வரல, வீட்டிலேருந்து கிளம்ப முட்டாய் வேணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வருவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு.
அவர் என்ன என்ன வாங்கணும் இல்லை, அவங்க இங்க வரணுன்ற ஐடியாவும் இல்லை.
அவர் எதுவுமே பேசலை. அதெல்லாம் உண்மைதான்.
ரெண்டாவது இவங்க அக்காவுக்கு நாளைக்கு அவங்க அக்காவை பார்க்க போறோம். அதனால உங்க அக்கா வீட்டுக்கு போறப்ப பழங்கள் வாங்கிட்டு போகணும். ஏன்னா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகணும், பழங்கள் வாங்கிட்டு போகணும்னு எனக்கு சொல்லலை.
ம் ம்.
என்ன வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போறதா தான் பிளான்.
சரி, என்ன வாங்கினாலும் கட்ட போய் வேணும்ல.
கவர் கொடுக்குறாங்களே எது கட்டப்பையே, அந்த பிளான்ல தான் வந்தோம். வந்துட்டு இவர் வந்து என்ன வாங்கணும்னு போலாமாங்க அப்படிங்கிறேன். அப்போ உங்க வீட்டுக்கு ஃபோன் போட்டாரா? நான் சொன்னேன், தம்பி ஓயாம கடைக்கு போயிட்டு இருக்கான், ஸ்நாக்ஸ் வீட்டில் இல்லை, உங்க ஆயா ஒரு நாளைக்கு அவனுக்கு 25 ரூபாய்க்கு ஒரு நேரத்துக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
ம்.
எனக்கெல்லாம் இந்த எனக்குள்ள புருவத்துல முடியே வளராது. ஏன்னு கேளு. எங்க அம்மா கிட்ட 1 ரூபா கேட்டேன். 1 ரூபா தான் எங்க அம்மா கொடுக்கணும். 1 ரூபா எச்சா கொடு, 2 ரூபான்னு கொடு அப்படின்னு. ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல மணி அடிச்சு எல்லாரும் ப்ரேயருக்கு நிக்கிறாங்க. எங்க பக்கத்துல தான், எங்க வீட்டுக்கு பக்கத்துல பாட்டு படிக்குது. கொடுத்தாதான் நான் போவேன்ட்டு உட்காந்துருக்கேன். எங்க அம்மா கஞ்சியை குடிச்சு மரஸ்கேல விட்டு எரிஞ்சு இங்கனக்குள்ள இருந்து அப்ப இருந்து இப்ப முடிக்க புருவத்துல முடியே வளராது.
சுதா
த்ரெட்டிங் பண்றப்ப இந்த சைடு ஒரு மாதிரி, இந்த சைடு ஒரு மாதிரி. ஒரு நேரத்துக்கு 25 ரூபாய்க்கு திங்கிறியா பாப்பா வாங்கிறேன்.
நம்ம வளர்ந்ததுன்னா அப்படி அவங்கெல்லாம்
இல்லை,
பாப்பா நாங்களும் வீட்டுல இல்ல பாப்பா, அப்படி நினைக்க கூடாது. நானும் வீட்டுல இல்ல, இவரும் வீட்டுல இல்ல.
அப்படி இல்லை. நீங்க இருக்கு, நீங்க இப்ப நம்ம தான் அப்ப நம்ம 1 ரூபா 2 ரூபா தான் வாங்கினோம். இப்ப நம்மள்ட்ட காசு இருந்தா நம்ம எவ்வளவு வேணா அவங்க செலவு பண்ணலாம், அவ்வளவுதான்.
பாப்பா கஷ்ட நஷ்டம் தெரிஞ்சு வளர்க்கணும் பாப்பா. இப்ப காலங்க மாறி போய் கிடக்குது. என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு?
அப்ப நீங்க வாங்கி கொடுத்துட்டு போங்க.
நம்ம அதைத்தான் சொல்றேன், நம்ம வீட்டுல வாங்கி போட்டோம்னா என் பிள்ளை பைக்கட்டோட எடுத்துட்டு வீடு வீடா போய் தின்னுட்டு இருக்கான். அதுல இப்போ ஒரு
எல்லா பிள்ளைகளுக்கும் இந்தா உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம்.
அதே சொல்ற, போறப்ப 1 கிலோ பாக்கெட் எடுத்து போவேன், வர்றப்ப கொஞ்சோண்டு என் கீழே இருக்கு. என்னடா எல்லாரும் அள்ளிக்கிட்டாங்க.
ஆனா அது நான் பாத்திருக்கேன் அவன்கிட்ட எல்லாத்துக்கும் கேட்டா அங்க அந்த நிறைய பிள்ளைங்க இருக்குது விளையாடுறதுக்கும்.
பாப்பா ஒவ்வொரு சில நேரத்துல கொடுக்க மாட்டேன் பாப்பா,
ஒரு சமயத்தில் எங்கே நானே கேட்டாலும் தரமாட்டேன், அந்த மாதிரி இருப்பேன்.
நானே கேட்டது தர மாட்டேன். திங்கிறப்ப மட்டும் நல்லா கவனிச்சு போறாங்க. அப்ப கிட்ட கூட பெரிய என்னட்ட வர மாட்டேன். ஏன்னா நான் புளி தின்னுடுவேன்னு வர மாட்டேன் சுத்தமாவே. அந்த மாதிரி முதல்ல ஊருக்குள்ள எல்லாத்துக்கூடயும் நல்லா பேசுவேன் அப்பேன். இப்ப ஊருக்குள்ளேயே சுத்தமாவே வரதில்ல. ஏன் கஷ்டம் நஷ்டம் தெரிஞ்சு வளர்க்கணும். ஏன்னா அவரும் அவன் கூட இருக்கிறது இல்லை, நானும் இவர் என் கூடயே அலையிறாரா, தம்பியை பாத்துக்கிறது இல்லை, எங்க மாமியா தான் பாத்துக்கிறாங்க.
ம்.
என் மச்சானும் ரொம்ப செல்லம் பாப்பா, அவனுக்கு ரொம்ப செல்லம். எங்க ஆயா அதை விட
அன்னைக்கு ட்ரிப்ஸு போகிற அளவுக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தானா, என்னடா பிள்ளை வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு என்னைய கேட்குறேன்.
கிரியப்பட போறேன்.
ஏடா பாசம் கொடுத்து வளர்க்குறது பூரா நீங்கள், கேள்வி மட்டும் எங்களையாடா அப்படின்னு.
நான் சண்டை போட்டுவிட்டேன். அவனுக்கு
இருக்கிறதே நீங்களே அப்படின்ட்டேன் நான்.
அவனே சொல்லிட்டான், என்னடா இவ்வளோ இது பண்ணிக்கிறீங்க நீ, என்னடா என்னடா பிள்ளை வளர்க்குறீங்க கேட்குறேன். டேய் பாசம் கொடுத்து வளர்க்குறது பூரா நீங்க சொல்ல கேள்வி கேட்கறது எங்களையாடா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
நான் சத்தம் போட்டு விட்டேன்.
என்னது கட்டப்பை இல்ல,
கட்டப்பை இந்த இந்த பிள்ளை எவ்வளவு பழக்க வழக்கமா இருந்தாலும் கட்டப்பையை கொடுக்க மாட்டேங்குது.
ஒண்ணு கூட இல்ல.
நம்ம என்ன வேணா கொடுக்கலாம், கட்டப்பை மட்டும் கொடுக்க கூடாது.
இல்ல, எங்க வீட்டுக்காரு துவைக்கிறதுக்காண்டி அதில் தான் அள்ளி வச்சுக்கிட்டு போறாரு. அதனால எங்க வீட்லயும்
நாளைக்கு கொண்டு வரேன்.
உங்களுக்கு நான் வந்து
கட்டப்பை அழுக்கு துணி அள்ளி வச்சுட்டு ஓடுவாரு.
காசு கூட
3 கட்டப்பை கொடுத்துருக்கேன்.
ஒரே ஒரு கட்டப்பை தான்.
அடிச்சு போடுவேன். நீங்க ஒரு கட்டப்பை என்கிட்ட கொடுத்தீங்களா? கிழிஞ்சு போன கட்டப்பை.
அதுக்கு பதில்
அப்ப
திடீர்னு ஒருத்தவங்க போடுவாங்க, மாமியார் வருவா, அவங்க கட்டப்பை எப்படிதான் எங்க வீட்டுல எல்லாரும் வந்து கட்டப்பை தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் மலை எங்கேயோ போகும்போது ஒரு தடவை கட்டப்பை கொடுத்தேன். திரும்ப அந்த நீங்க உங்க கட்டப்பை ஒரு தடவை திரும்ப கொடுத்து விட்டேன்.
இவன் ஒரு சாப்பாடு கொடுக்க
சத்தியமா எங்க வீட்டுல கட்டப்பையே இல்ல.
எங்கள் வீட்டில் என்ன கட்டப்பே இல்லை, எங்களை விடுங்கடா.
ஏன்னா நாங்க வந்து இப்பெல்லாம் ட்ரெஸ் அமேசான் பிளிப்கார்ட்ல தான் ஆர்டர் பண்றதுனால அவங்க கட்டப்பை தரதில்லை. அதனால எங்க வீட்டுல கட்டப்பை இல்லை.
இந்த
அண்ணாச்சி ஆப்பு வேணா டவுன்லோட் பண்ணுங்க.
அதான் இதை ஜூம் பண்ணி எடுக்கணும்.
பூராமே எங்க வீட்டுல துணிமணி அதுலதான் இருக்கு. எதுவுமே வந்து
கட்டப்பை இல்ல, கட்டப்பை இல்லைன்றாங்க. இங்க பாரு கட்டப்பை.
அதனாலதான் துணிமணி வச்சிருக்கோமே பீரோ இல்லாம. அதுக்கு தானே பீரோ வாங்கிட்டாக்கா இடம் காலியாகும்.
இது ஆன்லைன்ல வாங்கினதா பேகு?
இந்த ரெண்டு டப்புமே துணிதாப்பா.
நல்லா இருக்கா? 350 ரூபா தான் அந்த பேக். உண்மையிலே எங்களை அப்படித்தான் நினைச்சிட்டேன், வீட்டுக்கு வர மாட்டாங்க செய்ய மாட்டாங்கன்னு.
எப்படி? அப்பெல்லாம் சும்மா
இந்த பிள்ளை நினைச்சாலும் நினைச்சிருக்கேன், எனக்காக சொல்லு.
இல்ல இல்ல அப்பெல்லாம் நான் நினைக்கல.
உன்னை பார்த்தாலும் நினைப்பாங்க உண்மையிலே.
போ, ஏதாச்சும் என்னை ஒன்று சொல்லிக்கிட்டே தான் பாப்பாரு. நம்ம வந்து பிரீதா பாப்பா வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 11:47 கரெக்டாக. இப்போ தான் நம்ம வந்து வந்தோம். வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சரி வீடியோ முடிச்சுட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். என்ன மீனா உதட்டுல எல்லாம் மினுக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. நம்ம ஷார்ட்ஸுக்காக போட்டது அப்படியே லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது எல்லார் வீட்லேயும் கரண்ட் இருந்துச்சு, நம்ம வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லை. அதனால் இருட்டில் ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே வந்து வேலை பார்த்தாங்களா அவங்கள அனுப்பிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து திண்டுக்கல் போயிட்டோம். அதனால் வைக்க முடியாது, இதுவும் நல்லா தானே இருக்குது அப்படின்ட்டு நான் விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.